இன்னைக்கு ramadan பண்டிகையை முன்னிட்டு பல பிரபலங்களும் அவங்கவுங்க வீட்டுல ramadan செலிப்ரேட் பண்ணதுதான் சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டு இருக்காங்க. கூடவே ரசிகர்களுக்கு வாழ்த்துக்களும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கையில குக் வித் கோமாளி மூலமா பிரபலமான vj manimegalai அவர்கள் புர்கா அணிந்து ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இதை பார்த்த பல ரசிகர்களும் அப்போ உண்மையிலேயே மணிமேகலை மதம் மாறிட்டாங்களா அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளையும் எழுப்பிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். சன் மியூசிக்ல விஜேவா பணியாற்றியவங்க தான் மணிமேகலை. இவங்க அப்போ 90s கிட்ஸ்க்கு எவ்வளவு பிரபலமோ அதை விட இப்போ 2K கிட்ஸ்க்கு ரொம்பவும் பிரபலமா இருக்காங்க. அதுக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கிறது குக் வித் கோமாளி அப்படின்னு சொல்லலாம். குக் வித் கோமாளி மூலமா ரொம்பவும் பிரபலமானாங்க மணிமேகலை. மணிமேகலையோட காதல் கதையும் அவ்வளவு பிரபலமானதுதான். மதம் விட்டு மதம் மாறி தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஹுசைன் அப்படின்றவங்களை காதலிச்சு திருமணம் பண்ணாங்க. வீட்டை எதிர்த்து தான் இவங்களோட திருமணமானது ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல நடந்தது. சில ஆண்டுகளாவே ஒவ்வொருத்தவங்களும் அவங்க அவங்களோட மதத்தை தான் பின்பற்றிட்டு இருந்தாங்க. மணிமேகலை ஹிந்துவாகவும் ஹுசைன் முஸ்லிமாகவும் தான் இருந்தாங்க. ஆனா சில வருடங்களா சில மாதங்களா பாத்தீங்கன்னா இவங்களுக்குள்ள அந்த மதம் அப்படின்ற விஷயமே இல்லாம ஹுசைன் எந்த ஒரு சங்கடங்களும் இல்லாம ஹிந்து பூஜைகள் பண்றது, அதே மாதிரி மணிமேகலை அவர்களும் எந்த சங்கடங்களும் இல்லாம இஸ்லாமியர்கள் கடைபிடிக்கக்கூடிய இந்த நோன்பு, இந்த ramadan பண்டிகையும் கொண்டாடி இருக்காங்க. இன்னைக்கு ஒரு தர்காவுக்கு போய் நல்லா மெரூன் கலர்ல அழகா புர்கா போட்டு அச்சு அசல் muslim பொண்ணு மாதிரியே அவங்களோட ramadan வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. அதுல ஹுசைனுக்கு ரொம்ப சிவியரா கோல்டு இருக்கு, அதனால நான் விஷ் பண்றேன் அப்படின்ற மாதிரியும் அதுல பதிவிட்டிருப்பாங்க. ஆனா இது எல்லாத்தையும் விட்டுட்டு பல ரசிகர்களும் அப்ப நீங்க முஸ்லிமா மாறிட்டீங்களா, புர்காலாம் போட்டிருக்கீங்க, அப்போ நீங்க மதம் எப்படி மாறினீங்க, உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் பல நெகட்டிவான கேள்விகளை கேள்விப்பட்டு தான் இருக்காங்க. இருப்பினும் இதையும் பாராட்டி ஒரு சில பேர் நல்ல கமெண்ட்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னைக்கு ramadan பண்டிகை அப்படின்றதுனால பல பிரபலங்களும் அவங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில சன் டிவில கயல் சீரியல நடிச்சிட்டு இருக்கக்கூடிய sanjeev karthick அவர்கள் அவங்களோட ramadan வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நடிகை nadhiya அவர்கள் குடும்பத்தோடு செலிப்ரேட் பண்ண அவங்களோட ramadan பிக்சர்ஸ் எல்லாமே அவங்களோட சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க. அண்ட் நடிகர் vishal அவர்கள் துப்பறிவாளன் 2 ஷூட்டிங்ல இருக்காங்க அப்படின்னு தெரியும். இருப்பினும் இன்னைக்கு ramadan அப்படின்றதுனால அவங்களும் நமாஸ் பண்ற ஒரு வீடியோவை தான் அவங்களோட சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல பிரபலங்களும் அவங்களோட ramadan வாழ்த்துக்களை மக்களுக்கு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க அவங்களோட சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டு. இதுல பல பேர் வந்து ramadan போட்டோ ஷூட்லாம் பண்ணி அதையுமே பதிவிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த பல ரசிகர்களும் மகிழ்ச்சியாகி அவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களோட ramadan வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. அண்ட் இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க.
We are hiring requirements, video editor, content writer and graphic designer. Apply now.